நண்பர்களே, இன்று நான் உங்களிடம் சொல்லப்போகும் செய்தி வரலாற்றின் பக்கங்களை ஒருபோதும் மறக்காது. நீங்கள் கேட்ட கதை ஒரு திரைப்படம் அல்ல, ஒரு உண்மையான ரகசிய நடவடிக்கை. அது இந்தியாவின் கிழக்கு எல்லையின் விதியை என்றென்றும் மாற்றி அமைத்தது. ஒரு காலத்தில் எதிரி நாடுகள் இந்தியாவின் பலவீனமான இடத்தை தேடி வந்தன. ஆனால் இன்று அதே இடம் இந்தியாவின் வலிமையின் அடையாளமாக மாறியுள்ளது. இது ஆபரேஷன் தக்ஷின் கவஸ் எனப்படும் ஒரு மறைமுகப் பணியின் கதை. ஒரு தோட்டா கூட சுடாமல் வெற்றி பெற்ற பணி இது. ஒரு போர் கூட நடக்காமல் இந்தியாவின் எல்லைகளை ஊடுருவ முடியாதவையாக மாற்றிய வரலாற்று வெற்றி. இது ஒரு இராணுவ நடவடிக்கை மட்டுமல்ல, இது ஒரு சிந்தனை, ஒரு நம்பிக்கை, ஒரு புதிய இந்தியாவின் அடையாளம். இந்த கதையின் தொடக்கம் மேற்கு வங்கத்தில் இருக்கும் அந்த மெல்லிய நிலப்பரப்பிலிருந்து. அதை உலகம் சிக்கன் நெக் என்று அழைக்கிறது. இது வெறும் இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் அகலமுள்ள ஒரு குறுகிய நிலப்பரப்பு. அதன் வழியே இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்கள் அசாம், மணிப்பூர், மேகாலயா, அருணாச்சல பிரதேசம் மற்ற இந்தியாவுடன் இணைக்கப்படுகின்றன. எதிரிகள் பல ஆண்டுகளாக நினைத்தது, இந்த இடம் கைப்பற்றப்பட்டால் வடகிழக்கு இந்தியா தனிமைப்படுத்தப்பட்டுவிடும். அது இந்தியாவின் பலவீனமான நரம்பு என போற்றப்பட்டது. ஆனால் நண்பர்களே, இப்பொழுது காலம் மாறிவிட்டது. இந்தியா அந்த பலவீனத்தை வலிமையாக்கிவிட்டது. அதே நிலப்பரப்பில் மௌனமாக ஒரு மாபெரும் திட்டம் செயல்பட்டது. ஆபரேஷன் தக்ஷின் கவஸ். இந்த பணி மிக ரகசியமாக நடத்தப்பட்டது. பங்களாதேஷுக்கு ஒரு குறிப்பு கூட கிடைக்கவில்லை. சீனாவும் அமெரிக்காவும் எந்த தகவலையும் அறியவில்லை. ஐந்து நாட்கள் நீடித்த இந்த மிஷன் ஒவ்வொரு நிமிடமும் இந்தியாவின் திட்டமிடும் திறனுக்கான ஒரு எடுத்துக்காட்டு. பகலில் சாதாரண வளர்ச்சிப் பணிகள் நடந்தன. சாலை அகலப்படுத்தல், பாலம் கட்டுதல், பொருட்கள் கொண்டு செல்லும் வழிகளை சீரமைத்தல். ஆனால் இரவில் இந்திய வீரர்கள் அதே இடத்தை இரும்பு கோட்டையாக மாற்றினர். அவர்கள் அமைதியாக வேலை செய்தனர். ஆனால் அவர்கள் எழுதியது வரலாறு. இந்த இயக்கத்துக்கு பின்னால் இருந்தது ஒரு மறைமுக நாயகன். அவரது பெயர் யாருக்கும் தெரியாது. ஆனால் அவர்தான் இந்த மிஷனின் மூளை. பல மாதங்களாக திட்டமிட்டிருந்தவர். ஒவ்வொரு அங்குலத்தையும் வரைந்து வைத்திருந்தார். அவரின் நோக்கம் தெளிவு. சிக்கன் நெக்கை அகலப்படுத்துவது மட்டுமல்ல, முழு வடகிழக்கு பகுதியையும் ஊடுருவ முடியாத பாதுகாப்பு கேடயமாக மாற்றுவது. இந்த பணியில் முதலில் உருவாக்கப்பட்டது ஒரு குவாண்டம் ஜியோ சர்வே யூனிட். செயற்கைக்கோள் மற்றும் செயற்கை நுண்ணறிவு மூலம் அவர்கள் ஒரு புதிய வரைபடத்தை உருவாக்கினர்.
அதை எந்த உலக உளவுத்துறை அமைப்பும் கண்காணிக்க முடியாது. சிக்னல்கள் மறைக்கப்பட்டன. கண்காணிப்பு தடை செய்யப்பட்டது. இந்தியா டிஜிட்டல் மறைவு நிலையில் சென்றது. அடுத்த கட்டத்தில் செயல்பட்டது இந்திய உளவுத்துறை அமைப்பு ரா. அவர்கள் எல்லைப் பகுதிகளில் உள்ளூர் மக்களுடன் நம்பிக்கையை கட்டியெழுப்பினர். கல்வி, சுகாதாரம், குடிநீர், சாலை போன்ற திட்டங்கள் மூலம் இந்தியா அந்த பகுதியின் மனதில் தனது தடத்தை பதித்தது. மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. அவர்கள் இந்திய வீரர்களுக்கு உணவளித்து உதவினர். இது நம்பிக்கையால் வெற்றி பெறும் நவீன போரின் முகம். இதற்கிடையில் சீனாவின் கண்காணிப்பு செயற்கைக்கோள்கள் அந்த பகுதிக்கு சுழன்று வந்தன. ஆனால் இந்தியா அதற்கும் தயார். D R D O தனது சென்டினல் டிகாய் திட்டத்தை செயல்படுத்தியது. அது போலி சிக்னல்களை அனுப்பி சீனாவுக்கு இந்தியா லடாக் மற்றும் அக்சாய் சினில் கவனம் செலுத்துவதாக நினைக்கச் செய்தது. ஆனால் உண்மையான பணி கிழக்கில் அமைதியாக நடந்தது. அமெரிக்காவின் சிஐஏ, பிரிட்டனின் எம் ஐ சிக்ஸ், சீனாவின் எம் எஸ் எஸ் யாருக்கும் இம்மிஷனின் நிழல் கூட தெரியவில்லை. இந்த பணி வான்படை, நிலப்படை, கடற்படை மூன்றும் இணைந்து செயல்பட்டது. வங்காள விரிகுடாவில் இன் எஸ் விக்ரந்த், இன் எஸ் மொட்டா போன்ற நீர்மூழ்கிக் கப்பல்கள் வெளிப்புற தலையீட்டை தடுக்க பங்களித்தன. பொறியியல் படை சாதனை நேரத்தில் பாலங்களையும் சாலைகளையும் கட்டியது. உள்ளூர் மக்கள் அதை பார்த்து இது சாதாரண வளர்ச்சிப் பணிதான் என்று நினைத்தனர். ஆனால் உண்மையில் அந்த கற்கள் ஒவ்வொன்றும் இந்தியாவின் பாதுகாப்பை நிலைநிறுத்தும் அடித்தளமாக மாறியது. ஐந்து நாட்கள் முடிந்தபோது புதிய கொடிகள் நிலத்தில் நாட்டப்பட்டன. இந்தியாவின் இருப்பு இனி வரைபடத்தில் மட்டுமில்லாது மண்ணிலும் உணரப்பட்டது. பங்களாதேஷ் இதை அறிந்தபோது எல்லாம் முடிந்துவிட்டது. ஆனால் அசாதாரணம் என்னவென்றால் யாரும் இதை ஆக்கிரமிப்பு என்று கூற முடியவில்லை. சர்வதேச அரங்கில் இந்தியா இதை எல்லை நிலைப்படுத்தல் மற்றும் கூட்டு வளர்ச்சி ஒப்பந்தம் என்று விளக்கியது. பங்களாதேஷும் அதற்கு ஒப்புக்கொண்டது. அதாவது சட்ட ரீதியாகவும் இது செல்லுபடியாகியது. நண்பர்களே, ஒரு தோட்டா கூட சுடாமல், ஒரு உயிரிழப்பு கூட இல்லாமல் இந்தியா தனது மிக நுணுக்கமான எல்லையை ஊடுருவ முடியாததாக மாற்றியது. இது வெறும் இராணுவ வெற்றி அல்ல. இது அறிவுத்திறனின் வெற்றி, தன்னம்பிக்கையின் வெற்றி. இது ஒரு புதிய இந்தியாவின் வரையறை. இன்று உலகம் இந்தியாவை வேறு பார்வையில் பார்க்கிறது. அமெரிக்க பாதுகாப்பு நிபுணர்கள் இதை காணொளி வெற்றி என அழைத்தனர். கண்ணுக்கு தெரியாத வெற்றி.
சீன ஊடகங்கள் இதை அமைதியில் மறைந்த உத்தி என கூறின. இந்த பணி இந்தியாவின் வெளிநாட்டுக் கொள்கைக்கும் புதிய திசையை அளித்தது. நேபாளம், பூட்டான், பங்களாதேஷ் மூன்றுடனும் இந்தியா அமைதியான ரகசிய பேச்சுவார்த்தைகளை நடத்தியது. இந்த நடவடிக்கை யாருக்கும் எதிரானது அல்ல, மாறாக தெற்காசியாவின் ஸ்திரத்தன்மைக்காகவே என்று விளக்கியது. வளர்ச்சி நிலையானதாயிருந்தால் மட்டுமே எல்லைகள் பாதுகாப்பாக இருக்கும். இந்த எண்ணம் யாராலும் மறுக்க முடியவில்லை. இந்த பணி முடிந்தபின் இந்தியாவின் சிக்கன் நெக் பகுதி இருபத்தி இரண்டு கிலோமீட்டரிலிருந்து அறுபது கிலோமீட்டர் வரை விரிந்தது. இந்த மாற்றம் வடகிழக்கை முழுமையாக ஒன்றிணைத்தது. இப்போது எந்த வெளிநாட்டு சக்தியும் அந்த வழித்தடத்தை வெட்ட முடியாது. இந்த அமைதியான மாற்றத்தை உலகம் இந்தியாஸ் ஸ்லெண்ட் ஸ்ட்ராடஜிக் ரிவல்யூஷன் என அழைக்கிறது. இப்போது இந்தியா வெறும் எதிர்வினையாற்றும் நாடு அல்ல, நிலைமையை தீர்மானிக்கும் நாடாக மாறியுள்ளது. இது யுத்தத்தை அல்ல, உத்தியை பேசும் இந்தியா. மௌனமாக ஆயத்தம் செய்பவன் செய்யும்போது உலகம் முழுவதும் அதிரும் நாடு. இந்த வெற்றி மழையில் நனைந்த, சதுப்பு நிலத்தில் தூங்காத, பெயர் தெரியாத அந்த வீரர்களின் வெற்றியும் கூட. அவர்கள் பெயர் வரலாற்றில் எழுதப்படவில்லை. ஆனால் அவர்கள் எழுதித் தந்தது எதிர்காலம். புதிய காரிடாரில் மூவர்ணக் கொடி ஏற்றப்பட்ட போது காற்றில் ஒலித்த ஒரே சொல் ஜெய் ஹிந்த். பிரதமர் தனது உரையில் சொன்னார், உண்மையான சக்தி சத்தம் செய்யாது, அது முடிவுகளை மட்டும் தரும். அந்த முடிவு இவ்வளவு வலிமையானது, உலகமே நிமிர்ந்து பார்த்தது. இந்தியா மீண்டும் நிரூபித்துள்ளது, அதன் வீரர்கள் போர்களை மட்டுமல்ல, வரலாற்றையும் எழுதுகிறார்கள். இன்று நாம் இந்த கதையை படிக்கும்போது இது எல்லை விரிவாக்கத்தின் கதை அல்ல, இது இந்தியாவின் மனவலிமையின் சான்று. சூழ்நிலை எவ்வளவு கடினமானாலும் இந்தியா தனது நோக்கத்தால் அதை மாற்றும். இது இந்தியாவின் புதிய அத்தியாயம். அமைதியான ஆனால் வலிமையானது, தீர்மானமான ஆனால் சிந்தனை மிக்கது. இப்போது இந்தியா தனது எல்லைகளை வரைபடத்தில் மட்டுமல்ல, உலகத்தின் மனதிலும் வரைகிறது. ஜெய் ஹிந்த்.